ரைட், கவனிங்க போல இல்லை. அப்ப இதுதான் எங்கட யூனிட் ஃபைவ், இதுட சாப்டர் ஒன். சரியா? Animal tissues. முதலாவது நான் ஒரு விளக்கம் கொடுத்தாரேன். விளக்கம் கொடுத்து வந்துட்டு நாங்க இதை வாசிக்கிறதுக்கு போவோம். ரைட், கவனிங்க. முதலாவது நாங்க பார்ப்போம். நாங்க ஏற்கனவே நாங்க இதுக்குரிய வரையிலக்கணத்தை பார்த்துட்டு தான் வந்திருக்கிறோம். திரும்ப ஒருக்க பார்ப்போம். ஆஹ் இலையம்னு சொன்னா என்னன்னு சொல்லி, சரியா? இலையம்டா என்னன்னு சொல்லி பார்ப்போம். நாங்க திரும்பவும் அந்த தாவர இலையம் படிக்கிற நேரம் இலையம்டா என்னன்னு சொல்லி பார்த்துக்கிறோம். அதுக்கு முந்தி நாங்க படிச்சுக்கிறோம் இலையத்தை பத்தி. திரும்பவும் நாங்க இப்ப விலங்கு இலையம்னு வரக்குள்ள எதுக்கும் அந்த கடமைக்காக சொல்லிட்டு போவோம். உங்களுக்கு தெரியும், இலையம்னு சொல்லக்கூடியது வந்து சிம்பிளா சொன்னோம்னு சொன்னா ஒரு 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 சொல்லுல சொல்ல சொன்னாங்களே சொல்லலாம் எப்படின்னா கலங்கள்ட கூட்டம். சரியா? இலையம்னு சொல்லக்கூடியது என்னென்றால் கலங்கள்ட கூட்டம். கேட்டா இன்னும் கொஞ்சம் அதை விரிவாக்கணும்னு சொன்னா இப்படி சொல்லலாம், விசேட தொழில்களை செய்யறதுக்காக வேண்டி. சரியா? விசேட தொழில் இல்லைன்னா தொழில்கள் ரெண்டையுமே சொல்லணுமா? விசேட தொழில் இல்லாட்டி தொழில்களை செய்யறதுக்காக வேண்டி சிரத்தில் அடைந்த கலங்கள்ட கூட்டத்துக்கு தான் நாங்க சொல்ற வந்து இலையம்னு சொல்லி. சரியா? கலங்களின் கூட்டம். சரியா? அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட கலங்கள்ட ஒரு குரூப், குரூப் ஆஃப் செல்ஸ்ன்னு சொல்லுவோம் நாங்க இங்கிலீஷ்ல. சரியா? குரூப் ஆஃப் செல்ஸ் அப்படின்னா வந்து கலங்கள்ட கூட்டத்துக்கு தான் நாங்க இலையம் சொல்லி சொல்றோம். ரைட்டா? அப்ப கலங்கள்ட கூட்டம்னா சும்மா இருக்கிற கலங்கள் கூட்டமா சேர்ந்திக்கிறதல்ல, ஏதோ ஒரு தொழிலை செய்யறதுக்காக வேண்டி கலங்கள் கூட்டமா இருந்தா அந்த கலங்களோட கூட்டத்துக்கு நாங்க சொல்ற இலையம் அப்படின்னு சொல்லி. ரைட்டா? அப்படி கலங்களோட கூட்டம் இருக்கிற நேரத்துல அந்த கலங்களுக்கு ஒரே வகையான கலங்கள் இருக்கும் மேலும். சரியா? அதாவது அந்த கலங்களோட கூட்டம் எல்லா கலங்களும் ஒரே வகையை சேர்ந்த கலங்கள் ஆயிக்கோ மேலும். அப்படி இல்லைன்னு சொன்னால் பல வகையான கலங்கள் அதுல காணப்படலாம். அந்த கலங்களோட கூட்டத்துக்கு பல வகையான கலங்கள் சேர்ந்து ஒரு கூட்டமா இருக்கும். சரியா? அதே நேரம் இந்த முழு களமே ஏதாவது ஒரு தொழில் செய்யறதுக்கு இல்லைன்றால் தொழில்களை செய்யறதுக்காக வேண்டி சிரத்தல் அடைந்திருக்கும். அந்த முழு செட்டுமே என்னத்துக்கு இருக்குன்னா ஏதாவது ஒரு தொழில் ஒன்றை செய்யறதுக்காக வேண்டி, இல்லைன்னா ஏதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்களை செய்யறதுக்காக வேண்டி. சரியா? சிரத்தல் அடைந்து காணப்படும் அந்த முழு கூட்டமும். அந்த முழு கூட்டம் அது கூட்டமா இருக்கிறதே நோக்கம் அதுதான், ஏதோ ஏதோ ஒரு தொழிலை செய்யறதுக்கு இல்லைன்னா ஏதாவது தொழில்களை செய்யறதுக்காக வேண்டி. சரியா? அப்ப அதைத்தான் நாங்க இலையம் அப்படின்னு சொல்லி சொல்றோம்.